புதிய தொழிலாளர் சட்டம் உங்க சம்பளம் ஏன் குறையும்? நீங்கள் ஒவ்வொரு மாதமும் எதிர்பார்க்கும் அந்த கையில் வரும் சம்பளம் இனி சிறிது குறையலாம். ஆனால் அதற்கு பின்னால் ஒரு பெரிய காரணம் இருக்கு. இந்திய அரசு இருபத்தொன்பது தொழிலாளர் சட்டங்களை நான்கு புதிய சட்டங்களாக மாற்றியிருக்கிறது. இது ஒரு சாதாரண மாற்றமல்ல, நாட்டின் நாற்பது கோடி ஊழியர்களின் வேலை வாழ்க்கையை மாற்றப்போகும் சீர்திருத்தம். சம்பளத்தின் புதிய வரையறை: இனி உங்கள் மொத்த சம்பளத்தில் குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதம் அடிப்படை ஊதியம், பேசிக் பே. உங்கள் சிடிசி ஒரு லட்சம் என்றால், முன்பு பேசிக் முப்பது ஆயிரம், இனி கட்டாயமாக ஐம்பது ஆயிரம். டேக் ஹோம் சேலரி குறையுமா? ஆம், குறையும். ஏனென்றால் பேசிக் பே அதிகரிக்கிறது. பேசிக் பே அதிகரிக்கும் போது பிஎஃப்ல் பிடித்தம் கூடும். முன்பு PF three R six hundred, இனி பிஎஃப் சிக்ஸ் தௌசண்ட். ஒவ்வொரு மாதமும் கையில் வரும் தொகை இரண்டாயிரத்து நானூறு குறையும். ஆனா இதுதான் கதை இல்ல, இதுதான் ஆரம்பம். உண்மையான நன்மை எதிர்காலத்தில். இன்றைக்கு சற்றே குறையும் சம்பளம் நாளைக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக மாறப்போகிறது. ஏனென்றால் பிஎஃப் அதிகரிக்கிறது, Gratuity உயர்கிறது, பென்ஷனும் அதிகரிக்கிறது. முன்பு ஐந்து வருட சேவைக்கான Gratuity எண்பத்து ஆறு ஆயிரம், இனி ஒரு லட்சம் நாற்பத்து நான்கு ஆயிரம், கிட்டத்தட்ட ஐம்பத்து எட்டு ஆயிரம் கூடுதலாக. புதிய உரிமைகள், முக்கியமான மாற்றங்கள். நாற்பது வயதுக்கு மேல் உள்ள எல்லா ஊழியர்களுக்கும் வருடாந்திர ஹெல்த் செக்கப் இலவசம். நிறுவனமே செலவு செய்ய வேண்டும். கான்ட்ராக்ட் எம்ப்ளாயீஸ் கூட ஒரு ஆண்டுக்குள் Gratuity பெறப்போகிறார்கள். முன்பு ஐந்து ஆண்டு கட்டாயம். வார வேலை நேரம் நாற்பத்தி எட்டு மணி. ஆனால் மூன்று நாள், நான்கு நாள் வேலை வாரமும் சாத்தியம். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் சம்பளச் சீட்டை ஒரு முறை பார்த்துவிடுங்கள். பேசிக் பே ஐம்பது சதவீதம் ஆச்சா? பிஎஃப் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு? டேக் ஹோம் குறைந்தாலும் உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கிற சட்டம் இது. க்ளோசிங் பவர்ஃபுல் எண்டிங். ஆம், ஆரம்பத்தில் கஷ்டம் இருக்கும். ஆனால் இது ஒரு short term pain, long term gain. இன்று குறையும் சில ஆயிரம் நாளைக்கு உங்கள் குடும்பத்துக்கு பாதுகாப்பாக திரும்பி வரும். இந்த மாற்றத்தை பயமாக பார்க்க வேண்டாம். அதை புரிந்து கொண்டு ஃபினான்ஷியல் பிளானிங்கை சற்றே மாற்றினால் உங்கள் எதிர்காலம் இன்னும் பாதுகாப்பாகும். நன்றி.